சிறந்தே பிறந்தவளான என்னவளை வணங்கி இந்த கவியரங்கை அழகாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கவி முரசு ஐயா அவர்களை வணங்கி என்னுடைய கவிதையை துவங்குகிறேன். வைகறை ஓடும் தென்கரையில் வசந்தமாய் பிறந்த கவிக்கரையே, வானத்தை எல்லையாக்கி வார்த்தைகளில் போர் தொடுத்தாய். வானத்தை எல்லையாக்கி வார்த்தைகளில் போர் தொடுத்தாய். உன் ஞானத்தால், உன் ஞானத்தால் ஒளி கொடுத்தாய். கவிக்கோவே, உன் ஞானத்தால் விரிந்தது ஹைக்கு எனும் கவிவானம். கவிக்கோவே, உன் ஞானத்தால் விரிந்தது ஹைக்கு எனும் கவிவானம். கவிக்கோலத்தின் தொடக்க புள்ளியாய் கற்பனை எண்ணங்களில் அமைதியாய் தொடங்கி வானமாய் விரிந்து உன் கவிஞானத்தால் பிறந்தது. கவிக்கோவே, எந்த சாளரத்தை திறந்தாலும், எந்த சாளரத்தை திறந்தாலும் தெளிவாய் தெரிகிறது உன்முகம் ஆகாயமாய். எந்த சாளரத்தை திறந்தாலும் தெளிவாய் தெரிகிறது உன்முகம் ஆகாயமாய். ஒவ்வொரு பூவிலும் சுரப்பது உன்குணம் கவிஞானமாய். ஒவ்வொரு பூவிலும் சுரப்பது உன்குணம் கவிஞானமாய். கவி எனும் வலை விரித்து வாழ்க்கை எனும் கடலில் ஞானம் எனும் மீன் பிடித்தாய். கவி எனும் வலை விரித்து வாழ்க்கை எனும் கடலில் ஞானம் எனும் மீன் பிடித்தாய். கவிச்சாரலாய் நுழைந்து, கவிச்சாரலாய் நுழைந்து என் கற்பனையில் கலந்து காற்றில் நிறைந்து காற்றின் வேகத்தில் நீ கவி படைத்தாய். காற்றின் வேகத்தில் நீ கவி படைத்தாய். உன் ஞானத்தால் வானத்தை நீ வளைத்தாய். நீ சுவாசித்த மூச்சு காற்று, நீ சுவாசித்த மூச்சு காற்று வலம் வருகிறது வளிமண்டலத்தில் கவிதைகளாய். நீ சுவாசித்த மூச்சு காற்று வலம் வருகிறது வளிமண்டலத்தில் கவிதைகளாய். அறிவு சிறகாய் கவிவானை அழகுபடுத்திய கவிக்கோவே, அறிவு சிறகாய் கவிவானை அழகுபடுத்திய கவிக்கோவே, உன் சிறகுகளால் தீட்டிய வர்ணங்கள் வானவில்லாய் வளைந்திருக்கிறது. உன் சிறகுகளால் தீட்டிய வர்ணங்கள் வானவில்லாய் வளைந்திருக்கிறது. கார்மேக கதிரவனாய், காரிருள் மேகத்தின் நிலவொளியாய், நட்சத்திரத்தின் நாயகனாய், கவி உலகின் ஞான சூரியனாய், கார்மேக கதிரவனாய், காரிருள் மேகத்தின் நிலவொளியாய், நட்சத்திர நாயகனாய், கவி உலகின் ஞான சூரியனாய் பிறந்தாய் நீ, உலகை அளந்தாய் நீ கவிதைகளாய். இலக்கணத்தில் நிறுத்தி எழுதினேன் மரபு என்றாய், உடைத்து எழுதினேன் புதுக்கவிதை என்றாய், மூன்று வரியில் எழுதினேன் ஹைக்கு என்றாய். காதலறியா என்னை, காதலறியா என்னை காகித காதலன் ஆக்கினாய். ஞான கவிக்கோவே, மனிதன் அறிவுக்கு எட்டாததை மறைத்து வைத்தாய். மனித அறிவுக்கு எட்டாததை மறைத்து வைத்தாய். இவை அனைத்தையும் உன் கவி வரிக்குள் நீ புதைத்து வைத்தாய். தோண்ட நினைத்த என்னை தூண்டிவிட்டாய். ரசிகனானேன் கவியின் கோவிற்கு. உடையாத மரபை உடைத்தாய் உன் கண்ணாடி பார்வையால். உடையாத மரபை உடைத்தாய் உன் கண்ணாடி பார்வையால். முகவரியற்ற எனக்கு முகநூல் பக்கம் திறக்க வாய்ப்பு தந்தாய். முகவரியற்ற எனக்கு முகநூல் பக்கம் திறக்க வாய்ப்பு தந்தாய். தொலைந்த என்னை தேடினேன் தொலைந்து விடக்கூடாது என்று. தொலைந்த என்னை தேடினேன் தொலைந்து விடக்கூடாது என்று கவி எனும் கடலில். வானத்தை எல்லையாக்கி ஞானத்தை வளர்த்தவரே, தமிழ் வானத்தை குடித்தவரே, கவி உலகில் கால் பதித்து கலங்கரை விளக்கமாய் காலத்தால் அழியாத கற்பனை சுடராய் வலம் வருகின்றாய். கவிக்கோவே, உன் கவி அருவியில் நான் நனைய நினைத்தேன். கவிக்கோவே, உன் கவி அருவியில் நான் நனைய நினைத்தேன். நான் நடந்த பாதையில் உன் கவி வரிகள் சுவடுகளாய் சென்றன. நான் நடந்த பாதையில் உன் கவிவரிகள் சுவடுகளாய் சென்றன. என்னை கரம் பிடித்தது ஹைக்கூ எனும் கவிவானம். நீ கால் பதித்த இடமெல்லாம் கவிதைகளாய் மலர்ந்தன. நீ கால் பதித்த இடமெல்லாம் கவிதைகளாய் மலர்ந்தன. அந்த மலரின் கடைசி மலராய் நான் இருக்க விரும்பினேன். அந்த மலரின் கடைசி மலராய் நான் இருக்க விரும்பினேன். உன் ஞானத்தில் காதல் கொண்ட மரணம், உன் ஞானத்தில் காதல் கொண்ட மரணம் எழுதியது இறுதி கவிதையை இறப்பால். அறிவை கடந்த அறிஞனாய், ஞானத்தில் பிறந்த ஞானியாய், கவிவானின் கங்கையாய், புதுக்கவிதையின் புதல்வனாய், கவி அவையின் மகுடம் சூடிய மன்னனாய், கவிக்கோவே, காலையில் கண்ணாடி பார்த்தேன், கண்ணாடி கவிதையாய் தோன்றியது. உடைந்தது என்னவோ நான் மட்டும்தான் உன் கவி வரிகளால். தொடர்ந்து ஓடுகிறேன் கவிதைக்கு பின், ஓடுவதை நிறுத்திவிட்டால் ஓரத்தில் தள்ளிவிடுவார்கள் என்று. ஓடுவதை நிறுத்திவிட்டால் ஓரத்தில் தள்ளிவிடுவார்கள் என்று. ஓடும் சாலையின் பெயர் அப்துல் ரகுமான். வாசிப்பில் அதிகம் ஆர்வம் காட்டிய யமன், வாசிப்பில் அதிகம் ஆர்வம் காட்டிய யமன் வாசகனானான். கவிக்கோ எனும் கவி புத்தகத்திற்கு எடுத்துக்கொண்டான் வாசிப்பதற்காக. நன்றி, வணக்கம்.